திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி மலையில் உள்ள உலக சமாதான ஆலயத்தில் குருமகான் பரஞ்சோதியாரின் முப்பத்தி நான்காவது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது. உலக சமாதான ஆலய பொதுச் செயலாளர் சுந்தரராமன் வரவேற்றார். அறங்காவலர் மற்றும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை இயக்குநர் மாதேஸ்வரன் தலைமை வகித்தார். ஐக்கிய நாடுகள் சபை தூதுவர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். தி சென்னை சில்க்ஸ் இயக்குநர் சந்திரன் பேசுகையில், புத்தர் உலக அமைதியை கொண்டு வந்தார். குருமகானின் தவ வேள்வி வாயிலாக உலக அமைதி கிடைக்கும் என்றார். உலக சமாதான ஆலய அறங்காவலர் மற்றும் தி சென்னை சில்க்ஸ் இயக்குநர் விநாயகம், பொருளாளர் பொன்னுசாமி, செந்தில்குமார், அறங்காவலர்கள் சுப்பிரமணியம், ஆற்றல் அசோக்குமார், செங்குட்டுவன், கணேஷ்குமார், நந்தி அறக்கட்டளை அதிபன் போஸ் மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் உட்பட திரளானோர் இதில் பங்கேற்றனர். குருமகான் பரஞ்சோதியார் ஆசி உரை வழங்கினார்.
எதை எடுத்தாலும் நமக்கு கதாநாயகன் யாரு? ராமன். ராமனை பார். ராமன் சிறு வயதில் எப்படி இருந்தான்? தன் சகோதரர்களுக்கு எப்படி விட்டு கொடுத்தான்? தன் நண்பர்களுக்கு எப்படி இருந்தான்? தன்னை விட அறிவு ஜீவியாக இருக்கின்ற இந்த வானர படைகளிடம் கூட அவன் எப்படி இருந்தான்? எதிரியாக இருந்தாலும் கூட ராவணனிடம் அவன் எப்படி நடந்து கொண்டான் என்றெல்லாம் ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அற நெறியோடு வாழ வேண்டும். அதனால் தான் ராமன் அறத்தோடு வாழ்ந்தான். அவனுடைய ஆட்சி அற ஆட்சியாக இருந்தது. அந்த ஆட்சியில் யாருக்கும் குறையில்லை. ஆகவேதான் மீண்டும் அந்த ராம ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். ஆக ராமன் என்றாலே அன்பு, ராமன் என்றாலே அறிவு, ராமன் என்றாலே ஆற்றல், ராமன் என்றாலே ஆனந்தம், ராமன் என்றாலே அருள், ராமன் என்றாலே அமைதி, ராமன் என்றாலே தெய்வீகம்.
ஞாயிறன்று துவங்கிய உலக நல மகா தவ வேள்வியை குருமகான் பரஞ்சோதியார் வரும் ஜனவரி ஏழாம் தேதி வரை இருபத்தி ஓரு நாட்கள் தவ வேள்வி மேற்கொள்ள உள்ளார்.